பிரச்சனைகள் உண்டாகட்டும், கவலைகள் இருக்கட்டும், எந்த திசையில இருந்து உங்களை தாக்குனாலும் கர்த்தர் உங்களை ப்ரொடெக்ட் பண்றாரு. கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறார். அவருடைய சட்டைகளுக்கு கீழே நீங்க இருக்கிறீங்க, அவர் உங்களை பாதுகாக்கிறார். அதனால சோர்ந்து போயிடாதீங்க, கவலைப்படாதீங்க. குழியில தூக்கி உங்களை போடலாம், உங்களை முறுக்கடிக்கலாம், உங்களை உங்களை ஏதாவது பண்ணி உங்களை காலி பண்ணலாம், வார்த்தையினால கொல்லலாம். ஒரு புண்பட்டால் ஆறும், சொல்பட்டால் ஆறாத வடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வார்த்தையினாலே உங்களை கொல்லலாம். ஒரு மனுஷன் அடிக்க தேவையில்ல, குத்த தேவையில்ல, வார்த்தை சொன்னா போதும், அந்த வார்த்தையே காலங்காலமா கொல்லும் பாருங்க. அப்படிப்பட்ட வார்த்தையினால உங்களை கொல்லலாம், உங்களை ஏமனமா பேசலாம், உங்களால எதுவும் செய்ய முடியாது, மேல வர முடியாது, பல வார்த்தைகள் சொன்னாலும் விசுவாசம்ன்றது என்னன்னா எல்லாம் பார்த்து கண்டு பார்ப்பதில் விசுவாசம். விசுவாசம் என்பது காணாதவர்களை நான் விசுவாசிக்கிறேன். அதாவது வேதம் சொல்வது விசுவாசமானது நம்பப்படும் உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்கிறதாம். அது பார்க்க முடியாது, ஆனா நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் எனக்காக யாவும் செய்து முடிப்பார், கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். அப்ப அந்த வேதத்தை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு நம்பிக்கை நமக்குள்ள உண்டாகிறது. நம்ம தான் உபத்திரவப்படுறோம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உபத்திரத்துக்கு, இல்ல ஒரு ஆறு மாசம் உபத்திரத்துக்கு, ஒரு வருஷம் உபத்திரத்துக்கு கர்த்தரை மறு வச்சிடுறோம், கர்த்தரை விட்டு விலகி போயிடுறோம், தூரமா போயிடுறோம். உலகத்தான் நல்லா இருக்கிறான், கடவுளை இல்லைன்னு சொல்றவன் நல்லா இருக்கிறான், நான் கடவுளை தேடினேனே, கடவுளை பின்பற்றினேனே, கடவுளை நேசித்தேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குதுன்னு பல பேர் இப்படி தவிக்கிறாங்க பாருங்க. ஆனால் நானூத்தி முப்பது வருஷம் இருந்த மக்கள் சாதாரண மக்கள் இல்ல, வாக்குத்தத்தத்தை பெற்ற மக்கள். ஆபிரகாம் அவர்களை கூப்பிட்டு சொல்றார், ஆபிரகாமை கூப்பிட்டு ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை ஆசீர்வதிக்க போறேன்றார். உன் தகப்பனையும் தாயும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு வான்றார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன், பூமி தாங்க கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பேன், வானத்து நட்சத்திரங்கள் போல உன்னை ஆசீர்வதிப்பேன், கடற்கரை மணலை போல உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய பண்ணுவேன், கால் மிதிக்கும் தேசமெல்லாம் உனக்கு நான் தருவேன்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை ஆபிரகாம் சொன்னார். வாக்கு தத்தத்தை பெற்ற மக்கள் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம்? ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோப்பின் தேவன் என்று வாசிக்கிறோம். முற்பிதாக்களின் தேவன் என்று வாசிக்கிறோம். முற்பிதா எல்லாருக்கும் ஆசீர்வாதம் என்றால் அது ஆபிரகாம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஆபிரகாம் சந்ததியார் நானூத்தி முப்பது வருஷம் அடிமைத்தனத்தில் இருக்கிறார்கள். கர்த்தர் மறந்துட்டாரோ? பல ஜெனரேஷன், பல சந்ததிகள் கூட குறை சொல்லியிருக்கலாம். பல சந்ததிகள் பல அப்படியே அவங்க கடந்து கடந்து வராங்க பாருங்க, ஜெனரேஷன் மாறிக்கிட்டே இருக்கு பாருங்க. ஆண்டவர் குறை சொல்லியிருப்பாங்க, திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க, சில பேர் துதிக்கிறதை விட்டுருப்பாங்க, ஆண்டவர் பாடுறதை விட்டுருப்பாங்க.
சில பேர் மறந்தே இருந்திருப்பாங்க. அவங்க சூழலில் போய் இந்த அடிமை வாழ்க்கையில எங்க போய் கர்த்தரை துதிக்கிறது, எங்க ஸ்தோத்திரம் இருக்குது? ஏனென்றால் அந்த பார்வோன் மிகவும் அவங்களை கொடுமையா வேலை வாங்குறான், அவ்வளவு கொடுமையா நடத்துறான் பாருங்க. அதனால அந்த ஜனங்கள் எல்லாம் ஒருவேளை, ஏன்னா அவங்களுக்கு சாப்பிடுறதே உணவு கட் பண்ணிட்டான் போது, ஏன் சாப்பாடு உணவு கட் பண்ணிட்டானா, ஏன் ரொம்ப வேலை வாங்குறான், ரொம்ப சாப்பாடு கம்மி பண்ணிட்டானா, ஏன்னா நல்லா சாப்பிட ஆரம்பிச்சா, ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சா, உட்கார ஆரம்பிச்சா சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க, யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு நம்ம வேலைக்கு போறீங்க, ஒவ்வொரு வேலைக்கு போறீங்க, ரொட்டேட்டா நீங்க போயிட்டே இருக்கிறீங்க, சாப்பிடுறீங்க, போறீங்க, சாப்பிடுறீங்க, போறீங்க, வரீங்க, இப்படியே தான் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு யோசிக்க விட மாட்டான், உங்களை சக்கையா புளியறான். வேலையை வாங்கிட்டு என்ன பண்றாங்க, சக்கையா புரியுறாங்க, யோசிக்க விட மாட்டாங்க இல்லையா? அப்படியே சில பேர் ரொட்டேட்டா அப்படியே இருக்கிறாங்க. ஆனா சில பேர் தான் என்ன பண்றாங்க, நிறுத்துறாங்க, நிக்கிறாங்க, நின்னு உட்கார்ந்து யோசிக்கிறாங்க. யோசித்தா இருந்தது எத்தனை நாளைக்கு ஓடிட்டு இருக்கிறது, எத்தனை நாளைக்கு இன்னொருத்தன் கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கிறது, எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்கிறது, யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இல்ல, என்னால வர முடியும் மேல. ஹல்லேலூயா. அதனால்தான் பாருங்க, பார்வோன் என்ன பண்ணிட்டான், இவங்களுக்கு நல்லா உணவு கொடுக்க ஆரம்பிச்சா, இவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா நல்ல பலன் ஆயிடுவாங்க, ரெஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா நல்லா யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இவங்களுக்கு சுதந்திரம் வேணும்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, போராட ஆரம்பிச்சிருவாங்க, இவங்க வந்து ஒரு இவங்க நம்மளோட பெரிய இனமா மாறிடுவாங்க. அதனால என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டான், பிளான் போடுறான், ஒதுக்க ஒடுக்கலாம், இவங்களை கீழே தள்ளலாம், இவங்களை வெளியிலும் போகக்கூடாது, அனுப்பக்கூடாது, இவங்க வெளியில போகக்கூடாது, அதுதான் வெளியிலயும் போகக்கூடாது, ஒண்ணு வெளியிலேயே அனுப்பிடணும். சரி, எங்க ஜனம் அதிகமாயிடுச்சு, இஸ்ரேல் மக்கள் ஜனம் அதிகமாயிட்டாங்க, அதனால இவங்க வெளியில அனுப்பிடலான்னு கூட யோசிக்கல, அப்படி யோசிக்கல. இவங்களை எவ்வளவு தூரம் ஒடுக்கணுமோ ஒடுக்கி, இவ்வளவு தூரம் சுதந்திரமா இருந்தாங்க, இனிமே சுதந்திரம் கிடையாது, இனிமே அவங்க ஒடுக்கி அவங்களுக்கு வேலையை வாங்கி அவங்க பலவீனப்படுத்தி இப்படியே காலங்காலமா கொத்தடிமையா வைக்கணும்ன்றதான் பிளான். ஆனா இந்த பிளான் எல்லாம் ஆண்டு தடுப்படியா ஆக்கிடுவாரு. உங்களை யாராவது தொடணும்னு நினைச்சா ஆண்டவர் தொட்டு தான் வரணும், ஆண்டவர் பார்த்து தான் வரணும். ஏன்னா ஆண்டவர் நம்ம பக்கத்துல இருக்கிறாரு, ஆண்டவர் உங்க சைட்ல இருக்கிறாரு. அல்லேலூயா. உங்களுக்கு குழி நோண்டலாம், மண்ணு எடுக்கலாம், காலி பண்றதுக்கு என்னென்னவோ சூழ்ச்சி ஏற்படுத்தலாம், பொல்லாத நாவுகளா இருக்கலாம், குற்றப்படுத்தலாம், உங்களை செய்யாத தப்ப செய்த மாதிரி சொல்லலாம், சொல்லாத வார்த்தையை திணிச்சு உண்மை மாதிரி திணிச்சு சொல்லலாம். உங்களுக்கு நியாயம் விசாரிக்க ஆள் இல்லாம இருக்கலாம், உங்களுக்கு உண்மையை சொல்றதுக்கு ஆள் இல்லாம இருக்கலாம். ஏன்னா பொய்யா கூட்டமா கூடி உங்களை குறித்து தவறான எண்ணங்களை பரப்பி இருக்கலாம். என்ன சொல்றது, யார்கிட்ட போய் சொல்றது, யார்கிட்ட பேசுறது நீங்க நிக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்க சைட்ல இருக்கிறாரு, உங்க சைட்ல அவர் இருக்கிறாரு. அல்லேலூயா. அதனால எதை குறித்து நீங்க பயப்பட தேவையில்லை. கர்த்தரை பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருந்தா போதும், பிரச்சனை எல்லாம் சைட்ல போயிடும். அல்லேலூயா.